இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். ஒருவன் கிறிஸ்தவனாய் இருப்பதினால் பாடுபட்டால் வெட்கப்படாமல் இருந்து அது நிமித்தம் தேவனை மகிமைப்படுத்த கடவன். 1 பேதுரு 4:16. சாது சுந்தர் சிங் செல்வ செழிப்பில் திகழ்ந்தவர். இயேசுவை ஏற்றுக்கொண்ட பின்பு எல்லாவற்றையும் விட்டுவிட்டு காடுகளில் அலைந்து திரிந்து தேவனுக்கு ஊழியம் செய்தார். பல பாடுகளை அனுபவித்தார். ஒரு முறை சிலர் அவரை கல்லெறிந்து அவர் செத்துவிட்டார் என்று நினைத்து ஒரு கிணற்றில் போட்டுவிட்டார்கள். இப்படி பல பாடுகளை அனுபவித்த சாது சுந்தர் சிங் பாடுகளை குறித்து கூறியது என்ன தெரியுமா? கிறிஸ்துவுக்காக சிலுவை சுமக்கும் பாக்கியம் இந்த உலகில் தான் நமக்கு கிடைக்கிறது என்றார். கிறிஸ்துவுக்காக பாடுபடுதலை ஒரு பெரிய பாக்கியமாக கருதினார். பிள்ளை பேற்றிற்காக காத்திருக்கும் தாய்க்கு பிரசவ வலி எடுக்காவிட்டால் மருந்தை ஊசியின் மூலம் செலுத்தி வலியை ஏற்படுத்துவார்கள். பிரசவ வலி மிகவும் வேதனையான ஒன்றுதான். ஆனால் அப்படி வேதனைப்படாவிட்டால் பிள்ளை வெளியே வராது. ஆம், என கருமையானவர்களே, பாடுகள் இல்லையேல் மகிமையும் இல்லை. நாம் பாடுபடும் அநேக வேளைகளில் நாம் தனியாக பாடுபடுவதாக எண்ணுகிறோம். ஐயோ, எனக்குள்ள பாடுகள் வேறு யாருக்கும் இல்லை என்று சுய பரிதாபத்தில் மூழ்கி இருப்பவர்கள் அநேகர் உண்டு. எலியாவும் தான் மாத்திரமே பாடுபடுவதாக நினைத்தார். இன்னும் 7000 பேர் இருந்ததை அவர் அறிந்திருக்கவில்லை. பாடுகள் நம் எல்லோருக்கும் பொதுவானது. எனவேதான் அப்போஸ்தலனாகிய பவுல், நீங்கள் என்னிடத்திலே கண்டதும் எனக்கு உண்டென்று இப்பொழுது கேள்விப்படுகிறதுமான போராட்டமே உங்களுக்கும் உண்டு என்கிறார். அப்பிரியமானவர்களே, நீங்கள் கிறிஸ்துவின் நிமித்தம் பாடுபடுவீர்கள் என்றால், மற்றவர்கள் உங்களை கேலி செய்து ஒதுக்குவார்கள் என்றால் வெட்கப்படாதீர்கள். நீங்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதினால் உங்கள் பெற்றோர் உங்களை ஒதுக்கி உங்கள் நண்பர்கள் உங்களை விட்டு விலகி விட்டார்கள் என்று எதையோ இழந்து விட்டோமே என்று கவலைப்படாதீர்கள். ஒருவேளை நீங்கள் பாடுபடும் போது எனக்கென்று யாருமே இல்லையே என கலங்காதீர்கள். தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். விசுவாசத்திற்காக பாடுபடுவது என்பது நாம் ஏதோ தவறு செய்து விட்டோம் என்பதை காட்டவில்லை. மாறாக நாம் உண்மையாயிருக்கிறோம் என்பதையே காட்டுகிறது. பாடுகள் நம் வாழ்வில் ஏற்படும் விபத்துக்கள் அல்ல. பாடுகள் தேவனுடைய கோபத்தை அல்ல, தேவனுடைய கிருபையையே அது காட்டுகிறது. பிலிப்பியர் 1:29, ஏனெனில் கிறிஸ்துவினிடத்தில் விசுவாசிக்கிறதற்கு மாத்திரமல்ல, அவர் நிமித்தமாக பாடுபடுகிறதற்கும் உங்களுக்கு அருளப்பட்டிருக்கிறது என்று அப்போஸ்தலனாகிய பவுல் கூறுகிறார்.
தேவன் கிறிஸ்தவர்களுக்கு பஞ்சு மெத்தையில் நடப்பது போன்ற வாழ்வை வாக்கு பண்ணவில்லை. ஒரு கிறிஸ்தவனின் வாழ்வில் பாடு இருக்குமானால் அவன் தேவ பக்தியில் குறைந்தவன் என்று கூறுவது தவறு. மாறாக தேவ பக்தியுள்ளவர்களே அதிகம் பாடுபடுவார்கள் என உணர்ந்து பாடுகளை பொறுமையோடு சகிப்போம். கர்த்ததாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களில் கூட பல்வேறு பாடுகள் வழியாய் கடந்து செல்கிற பிள்ளைகளுக்காக உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் ஆண்டவரே. தன்னுடைய குடும்பத்தினரால் பெற்றோரால் ஒதுக்கப்பட்ட அப்பா ஆண்டவரே மிகவும் மன வருத்தத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் ஆண்டவரே. அவரோடு கூட பாடுகளை சகிப்போமானால் அவரோடு கூட ஆளுகையும் செய்வோம் என்று சொல்லி விதத்திலே வாசிக்கிறோமே தகப்பனே. என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவித தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள், சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும் என்று சொன்னீரே தகப்பனே. அந்த மிகுதியான பலனை பெற்றுக் கொள்வதற்கு பிள்ளைகளை ஆண்டவரே நீர் தகுதிப்படுத்துவீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன்.